வியூவர்ஸ் வணக்கம். என் ஜோபில் காசு இல்லை, ஆனால் மரணம் இருக்குது. எனக்கு இந்த நிமிடம் சுகம்தான் முக்கியம். உங்களுக்கு அந்த சுகம் தேவையா? ஏதோ திருக்குறள் சரிங்களா? காமத்துப்பால். அணங்குகொள் ஆய் மயில் கொள்ளோ கணங்குழை மாதர்கொள் மாலும் என் நெஞ்சு. அதுக்கு அர்த்தம் என்னன்னு கேட்டிங்கன்னா, தேவதையோ அழகு மயிலோ குழை அணிந்த இவள் மனித பெண் தானோ மயங்குகிறதே நெஞ்சு. ஓகே, மறுபடியும் ஒரு தடவை பார்த்துங்க, அடுத்ததுக்கு போகலாம். சந்தோஷம் பொங்குதே, சந்தோஷம் பொங்குதே, சந்தோஷம் என்னில் பொங்குதே. <laughs> பார்த்தீங்களா? என்னது இது? திருக்குறள். ஓகேவா? காமத்துப்பால். ஆமாம். பண்டறியேன் கூற்றென் பதனை இனி அருந்தேன் பெண்டகையால் மர்கட்டு. என்னது? மறுபடியும் ஒரு தடவை பார்த்துங்க. அதுக்கு அர்த்தம் என்னன்னாக்க, இதுவரை யமன் என்பது அறியேன், இன்றுதான் அறிந்தேன் அது பெண் என்னும் பெயரில் பெரிய கண்களை கொண்டிருக்கும் என்று. நல்லா இருக்கா? காமத்துப்பால். பாருங்க, ஜாலியாக இருங்க, என்ஜாய் பண்ணும். லைஃப் is life. ஓகேவா? நான் அவன் இல்லை, எவன் இல்லை, தரித்திரம் பிடிச்சவன் சந்தோஷம் இல்லாமல் இந்த துடுப்புனால் ஓடுறானே, நான் அவன் இல்லை, இன்பத்தை தேடி ஓடுபவன். வியூவர்ஸ், ஜோபியில் காசு இல்லை, மரணம் தான் இருக்குது. காசு இருந்தால் உடனே ஃப்ளைட்டு, வீசா இல்லை, தாய்லாண்டு, பாட்டியாவில் போயிட்டா, வாக்கிங் ஸ்ட்ரீட்டில் போயிட்டா, அப்புறம் நட்டியா தாண்டி ஆடி அப்படின்னா அவ்வளோ சி. அப்புறம் நம்ம விஷயத்துக்கு வருவோம். என்னன்னாக்கா, கண்டார் உயிர் உண்ணும் தோற்றத்தால் பெண்டகை பேதை கமர்தன கண். என்னது? கண்டார் உயிர் உண்ணும் தோற்றத்தால் பெண்டகை பேதை கமர்தன கண். பா, ஆமாம். அந்த பெண் என்னும் பேதையிடம் காண்பவரின் உயிரை உண்டு விடக்கூடிய தோற்றத்தில் கண்களா. எப்போ வந்து கண் என்ன, அவளுடைய கண்கள் என்ன, கன்னா இல்லைன்னா ஈட்டியா, இல்லை பிணம் தின்னும் பேயா, பார்த்த உடனே தின்ற மாதிரி பார்ப்பலாமே. அம்மோ. வியூவர்ஸ், இந்த உடலையும் மனதையும் உள்ளத்தையும் சோர்வு, டென்ஷன் கின்ஷன் எல்லாத்தையும் சரி செய்கிறது என்ன தெரியுங்களா? செக்ஸ் கல்வி. ஆமாம், செக்ஸ் கல்வி இரண்டுமே. செக்ஸ் கல்வி தயவு செஞ்சு படிங்க. அப்புறம் ஒரு அற்புதமான விஷயம் இங்கே பாருங்கள். என்னன்னு கேட்டால், கூற்றமோ கண்ணோ பிணையோ மடவரல் நோக்கம் இம்மூன்றும் உடைத்து. கூற்றமோ கண்ணோ பிணையோ மடவரல் நோக்கம் இம்மூன்றும் உடைத்து. மறுபடியும் படிக்கிற பாருங்க. கூற்றமோ கண்ணோ பிணையோ மடவரல் நோக்கும் மூன்றும் உடைத்து. அதுக்கு அர்த்தம் என்ன பாருங்க. யமனோ ஆ? யமனோ இல்லை கண்தானா இல்லை மானோ, இம்மூன்றுமே தான் இம்மடந்தையின் பார்வையப்பா. என்ன விஷயம் பார்த்தீங்களா? யமனோ கண்ணோ மானோ அம்மூன்றுமே தான் இம்மடந்தையின் பார்வை. பெரிய விஷயம் இல்லை, நல்ல விஷயம். உலக பெண்களே, வள்ளுவர் என்ன சொல்கிறார் பார்த்தீங்களா? பெண்களுக்கு நகை வேண்டாம், புன்னகை போதுன்றாரு. ஆமாம், பெண்களுக்கு அது போதுன்றாரு. ஆமாம், உலகத்தில் கோடி கணக்கில் ட்ரெஸ்ஸை வாங்கி போட்டுக்கிற, லிப்ஸ்டிக்கை போட்டுக்கிற, நெயில் பாலிஷ் போட்டுக்கிற, பார்க்க முடியல, சகிக்கல. ரயில்வே ஸ்டேஷனில் கூட்டுறா பாரு, பா பியூட்டிஃபுல், அவ்வளோ அழகாக இருக்கிறா. எதையுமே அவள் போடுறது கிடையாது. அவன் மேலே நாத்தம் கூட அடிக்கிறது கிடையாது. மூஞ்சி முகமெல்லாம் ஒரே நாத்தம். சரி, அதை ஊடு. இங்கே பார், பிணையேர் மட நோக்கும் நாணும் உடையாட்கு அணி எவனோ ஏதில தந்து. எப்படி? பிணையேர் மட நோக்கும் நாணும் உடையாட்கு அணி எவனோ ஏதில தந்து. அதுக்கு அர்த்தம் பாரு, மானின் பார்வையும் நாணமும் அழகூட்டும் இவளுக்கு பிற அணிகலன் எதற்கு? வள்ளுவர் சொல்கிறார், வள்ளுவர் சொல்கிறார். நானும் தான் சொல்வேன், நானும் தான் சொல்வேன். ஆமாம், நீ மேக்கப் போட்டுக்கின்னு நாரிக்கின்னு வருது கூட நைட்டி போட்டுன்னு இருக்கு பாரு, அதுதான் அழகு.